இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
முக்கிய செய்தி, பிரதமர் மோடியை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு யுக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி பேசியிருக்கிறார். இந்தியா யுக்ரைன் இடையான உறவு குறித்து பேசியதாக செலன்ஸ்கி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். செப்டம்பர் மாதம் பிரதமர் மோடியை சந்தித்து பேச திட்டமிட்டிருப்பதாக யுக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி அந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவியரசன், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். இந்த விஷயத்தை பத்தி விரிவா பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இதுக்குள்ள வர்றது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே 2 நாட்களுக்கு முன்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை வந்து பிரதமர் மோடி அவர்களோட தொலைபேசி வாயிலாக பேசியிருந்தாரு. ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்களும் கச்சா எண்ணெயும் வாங்கக்கூடாது அப்படின்னு ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வார்னிங் மாதிரி ஒரு விஷயத்த பேசினார். நீங்க ரஷ்யா கிட்ட வந்து எண்ணெயும் ஆயுதங்களும் வாங்குனீங்கன்னா அதிகமாக வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் தொடர்ச்சியாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினும் பிரதமர் மோடி அவர்களும் தொலைபேசியில பேசினது மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தற்போது யுக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கியும் பிரதமர் மோடி அவர்களோட பேசியிருக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தையாக கருதப்படுகிறது. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் தரப்புல யுக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துவதற்காக சாத்தியமான அனைத்து வழிகளையும் இந்தியா வந்து உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா வந்து தங்களுக்கு இத்தகைய ஒரு ஆதரவான அல்லது ஒரு தோள் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையை எடுத்திருப்பதற்கு ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து பிரதமர் மோடி அவர்கள்ட்ட நன்றி தெரிவித்திருக்கிறார். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து யுக்ரைன் ரஷ்யா போரை வந்து நான் தான் நிறுத்த போறேன், மத்தியஸ்தம் செய்வதற்கு நான் தயார் அப்படின்னு இரண்டாவது முறையாக அதிபர் பொறுப்பை ஏற்றதிலிருந்து பல தடவை சொல்லிட்டாரு. இப்போது கூட ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினோட ட்ரம்ப் வந்து பேச போறாரு அப்படின்னு தகவல்லாம் வெளியாயிருக்கு. இதற்கும் வந்து ஜெலன்ஸ்கி வந்து ரியாக்ட் பண்ணியிருந்தார். அதாவது யுக்ரைன் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையில அந்த நாடே இல்லாம ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறுவது எப்படி தீர்வுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும், இதனால எந்த பயனும் இல்லை அப்படின்னு ஜெலன்ஸ்கி சொல்லியிருந்தார். இப்ப இந்த 3 புள்ளிகளையும் இணைத்து தான் வந்து இந்த விஷயத்தை, இந்த செய்தியை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இதுல 2 விஷயங்கள் முக்கியமாக பேசப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கிறது. அதுல ஒன்று வந்து யுக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை வந்து அமைதி வழியில தீர்த்துக்கணும், பேச்சுவார்த்தை மூலமா எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம், போர்னால அப்பாவி மக்களுடைய உயிர்கள் பறிபோகுது, உடைமைகள் வந்து இழக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது, அதனால போர் வேண்டாம் அப்படிங்கறதான் இந்தியாவோட நிலைப்பாடு, நீங்க அமைதியாக பேசுங்க, அதற்கு எங்களால் ஆன சாத்தியமான எல்லா முயற்சிகளையும் செய்யறோம் அப்படின்னு இந்தியா சொல்லியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். அதே போல இந்த ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்காதீங்க, நீங்க கச்சா எண்ணெய் வாங்குற பணத்தை வச்சுதான் வந்து ரஷ்யா யுக்ரைன் மேல போர் தொடுக்கிறாங்கன்னு ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. ஆனா அதை வந்து இந்தியா ஏற்கல. அவருடைய வார்னிங்க்கெல்லாம் நம்ம வந்து எதுவும் இது பண்ணல, அதுக்காக நம்ம வந்து வளைஞ்சு கொடுத்து போகல. அப்படி ஒரு சூழ்நிலையில ஜெலன்ஸ்கியோடையும் வந்து பேசியிருக்கிறது மிக முக்கியமான ஒரு பார்வையாக இருக்கு. ஏன்னா உங்க பணத்தை வச்சுதான் ரஷ்யா வந்து சண்டை போடுறாங்க அப்படின்னு ட்ரம்ப் சொன்னப்ப, இல்ல இல்ல நாங்க வந்து சண்டை போடுவதற்கு உதவி செய்பவர்கள் அல்ல, சண்டையை நிறுத்துவதற்கான பணிகளை தான் நாங்க செய்யறோம் அப்படின்னு இந்த உலகத்துக்கு காட்டுற மாதிரியான ஒரு விஷயமாக இந்த பேச்சு அமைந்திருக்கிறது. ஏற்கனவே வந்து புட்டின் அவர்களை இந்தியாவுக்கு வருமாறு பிரதமர் அவர்கள் வந்து அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த நிலைமையில யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் செப்டம்பர் மாதம் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க போவதாக தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல சொல்லியிருக்கிறாரு. எல்லாத்தையும் வைத்து பார்க்கும்போது முக்கியமான ரஷ்யா யுக்ரைன் போரை நிறுத்துவதற்கு இந்தியா தன்னாலான உதவிகளை செய்யும் அப்படிங்கிறது ஒரு தெளிவான ஒரு மெசேஜா இருக்கு. அதே போல அமெரிக்கா சொன்னதுக்காக நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து வந்து கச்சா எண்ணெயோ இல்ல ஆயுதங்களையோ வாங்குறத நிறுத்த மாட்டோம். நாங்க எங்க இருந்து என்ன பொருளை யார்கிட்ட வாங்குறது அப்படிங்கிறத நாங்க தான் முடிவு பண்ணுவோம். மற்றொரு நாடோ அல்லது அதனுடைய தலைவரோ இதை வந்து டிசைட் பண்ண முடியாது அப்படிங்கிறத ஸ்ட்ராங் மெசேஜை அமெரிக்கா உட்பட இந்த உலகத்துக்கு இந்தியா தெளிவாக சொல்லி இருக்கிறது அப்படின்னு நம்ம இந்த விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கு பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கவியரசன்.
ஜனங்களின் குரல் கருத்து கணிப்பில் பங்கேற்க முடியாதவர்கள் QR code அல்லது லிங்கை பயன்படுத்தி இணையம் வாயிலாகவும் கருத்து கணிப்பில் பங்கேற்கலாம். இன்றே உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள்.